வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு லைவ்ல வந்துட்டு பயங்கரமான ஒரு டாஸ்க் ஒன்று நடந்துச்சு. என்ன டாஸ்க்னா ஸ்பூன் கோலி கோலி டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி வந்து நடந்துச்சு. கோலி அண்ட் கிளாஸ் அந்த மாதிரி ஒரு டாஸ்க் ஒன்று நடந்துச்சு. அது எதை பேஸ் பண்ணி நடந்துச்சுன்னா பாத்தீங்கன்னா நம்ம நாமினேஷன் ப்ரீ டாஸ்க்காண்டி முதல் டாஸ்க், ஓகேங்களா? இதான் முதல் டாஸ்க். அது யார் ஜெயிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வெற்றி பெற்றவர்கள் வந்துட்டு நம்ம ஆண்கள் டீம் அப்படிங்கிறது வெற்றி பெற்றிருக்காங்க. அதுல நிறைய கோல்மால் நடந்துச்சு. அதெல்லாம் வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன். அதை மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். இப்போ அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஒரு விமர்சனம் நடக்குது. ஏன்னா ரஞ்சித்டையா இருக்கட்டும், நம்ம சத்யாட்டையா இருக்கட்டும், அங்கிட்டு வந்துட்டு நம்ம ஆனந்திட்ட அண்ட் Sivakumar, இவங்க ரெண்டு பேத்துக்குமே வந்துட்டு Sivakumar வந்துட்டு இந்த ஒரு நான் மூணு பேத்துக்குமே வந்துட்டு கான்வர்சேஷன் வச்சுக்கிட்டு இருக்காப்புல. என்ன கான்வர்சேஷனா பயங்கரமான ஒரு Deepak வந்துட்டு எதிர்த்துட்டு பேசிட்டு இருக்க மாதிரி தான் ஒரு கான்செப்ட். என்னன்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்துட்டு ஒரு டாஸ்க் போன டைம் வீட்டு பணி டாஸ்க் ஒண்ணு நடந்துச்சு. அந்த வீட்டு பணி டாஸ்க்ல வந்துட்டு அவங்க வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா இந்த டாஸ்க்ல வந்துட்டு போன வாரம் வந்துட்டு பாய்ஸ் தோத்துறாங்க. அது யாரால தோத்தாங்க என்னன்னா அந்த ஆட்டி கை வந்துட்டு அந்த இது பந்து வந்துட்டு பேலன்ஸ் பண்ணி அந்த இது இருக்கும்ல, அது வேகத்துல ஆட்டிட்டாரு அப்படிங்கறதுனால Sivakumar ஐ பிடிச்சி நம்ம Deepak வந்துட்டு திட்டுறாரு. திட்டி நீங்க என்ன இப்படி விளையாடுறீங்க, அதுக்கு நீங்க வெளியிலே இருந்திருக்கலாமே, நீங்க எதுக்கு இப்படி விளையாடுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவன் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு பேசுறாப்புல. பயங்கரமா பேசணும்னு தலைவன் வந்துட்டு பயங்கரமா ட்ரிகர் ஆயிடுது. செம்ம கோமாயி அவருக்கு வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு உள்ள வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் ஒரு அழுததை எல்லாமே நம்ம பார்த்தோம். அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இப்போ வந்துட்டு இவர் வந்து நாமினேஷன் ப்ரீ பாஸ் காண்டி அந்த ஒரு டாஸ்க் போனார்ல, அதுல வந்து அவர் எத்தனை பாயிண்ட் எடுத்திருந்தாருங்க ஆனந்தி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஆனந்திட்ட ஒரு கான்வர்சேஷன் வச்சிருக்காங்க. அவங்க வந்துட்டு ஒரு பாயிண்ட்டுமே எடுக்கல. அதுக்குன்ட்டு அவரு தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு போறேன்னு சொல்லி நின்னாரு. எனக்கு எல்லாமே தெரியும், இந்த கேம் எல்லாமே தெரியும், அதனால நான் ஃபர்ஸ்ட் போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நின்னாரு. இருந்தாலும் நம்ம தோத்துட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க வந்துட்டு எதுவுமே போடல, எந்த ஒரு அந்த ஒரு கோலியுமே போடல. அதை வந்துட்டு யாருமே கேட்கவும் இல்லை, எதுவுமே பண்ணல, எதுவும் திட்டவும் இல்லை, எதுவுமே ஒண்ணுமே சொல்ல. அதே மாதிரி தானே அவரும் இருக்கணும், அதே மாதிரி தானே எல்லாத்துக்குமே இருக்கும். அவங்களும் ஒண்ணு போடல, அவங்கள வந்துட்டு எதுவுமே யாருமே சொல்ல. இவங்க வந்துட்டு இவங்க பண்ணா நியாயம், நம்ம பண்ணா தப்பா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு கான்வர்சேஷன் வந்துட்டு போயிட்டு பயங்கரமா வந்துட்டு நம்ம Sivakumar வந்துட்டு பயங்கரமா கோவத்துல திட்டி இருக்காப்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்துட்டு இவர் எதுவுமே போடாதனால வந்துட்டு இவர் வந்துட்டு லாஸ்ட் பாயிண்ட் போடாதனால வந்துட்டு இவர் நம்மள பிடிச்சி நம்ம Deepak வந்து திட்டினார். Sivakumar பிடிச்சி Deepak வந்து திட்டினாரு. இப்போ வந்துட்டு இவர் எதுவுமே போடலையே, இவரை ஏன் திட்டாம இருக்கீங்க, ஏன் இவர் வந்துட்டு யாரும் திட்டல, இவரு எப்படி இதை ஏத்துக்கிட்டு போறாரு, அதே மாதிரி தானே இவரு ஏத்துக்கிட்டு போகணும். யாராச்சும் ஒண்ணு போடலன்னா இவரு ஏத்துக்கிட்டு போகணும். இவரும் வந்துட்டு என்ன பண்றாரு, அவர் வந்துட்டு ஒரு எப்படின்னா பெஸ்ட் ஆஃப் லக்குங்க, அடுத்தபடி நல்லா விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி சொல்லாம என்னங்க இப்படி விளையாடுறீங்க, நீங்க பேசாம கையாட்டமா இருந்தா அது கரெக்டா விழுந்திருக்கும்ல, அந்த பால் கரெக்டா விழுந்திருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு போன வாரம் வந்துட்டு சண்டை போட்டிருந்தாரு. அதை வந்துட்டு இப்ப ஏன் வந்துட்டு இவரே நினைச்சுக்க மாட்டாரு, சாரிங்க நான் தெரியாம போட்டேன், எனக்கு சரியா அந்த இதே வரல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவரே ஒரு இதை வந்துட்டு சொல்லியிருக்கலாமே. இவங்க வந்துட்டு பாய்ஸ் டீம்ல பொறுத்த வரைக்கும் யாருமே எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க, ஓகேங்களா? என்னன்னா வந்துட்டு ஒரு இப்போ வந்துட்டு Deepak என்கிட்ட கேட்ட மாதிரி வந்துட்டு அவங்கள்ட்ட வந்துட்டு யாருமே கேட்க மாட்டாங்க, ஓகேங்களா? யாரா இருந்தாலுமே விடுங்க அடுத்த டைம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா மைண்ட் செட்டுமே இருக்கும் கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ்ல. அண்ட் இவங்க வந்துட்டு Deepak மட்டும் என்ன பண்றாரு, அவர் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும், இவர் வந்துட்டு நல்லா கேம் விளையாடுற மாதிரி நான் நல்லா விளையாண்டுருப்பேன், விட்டுருந்தா நான் நல்லா விளையாண்டுருப்பேன், என்ன ஏன் சேர்த்துக்கல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவர் வந்துட்டு என்ன போன வாரம் திட்டினாரு, இப்ப அவரே அந்த நிலைமையில தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Sivakumar வந்துட்டு பயங்கரமா கான்வர்சேஷன் வந்து ஆனந்திக்கிட்ட வந்துட்டு செம்மையா வந்துட்டு கடுப்புல வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம Ranjith அண்ட் Sathya ட்ட என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, Sivakumar வந்துட்டு நான் வந்துட்டு நேற்று வந்துட்டு வெசல் வாஷிங் பண்ணேன், பாத்திரம் கழுவுனேன், அது வந்து Pavithra வும் பார்த்தாங்க, அதுக்கு வந்துட்டு ஜெஃப்ரி அவன் தான் கழுவுனா, ஜெஃப்ரி தான் கழுவுனா, நீங்க கழுவவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் தான் கிட்டத்தட்ட நான் தான் எல்லாமே கழுவுனேன், இடுப்பொலிக்க கழுவுனேன், இதுக்கு வந்துட்டு ஜெஃப்ரி தான் கழுவுனா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Deepak சொல்றாரு. நீங்க எங்க கழுவவே இல்லை, நீங்க எதுக்கு கழுவாம இருக்கீங்க, ஜெஃப்ரி தானே எல்லாத்தையும் கழுவுனா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவரு என்னன்னே தெரியாம வந்துட்டு பேசிட்டு இருக்காரு. Pavithra அவர்கிட்ட நான் அப்போதைக்கு பார்த்து கேட்டேன், Pavithra நீங்க எதுவும் வந்துட்டு சொன்னீங்களா, நீங்க எதுவும் நான் கழுவுனேன்னு சொன்ன இல்லையே, நீங்க தான் கழுவுனேன்னு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Pavithra சொன்னாங்க. இது ஜெஃப்ரி தான் கழுவுன அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Deepak சொல்றாங்க. ஏங்க இப்படிலாம் என்கிட்ட பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவர் பாட்டுக்கா ஏதோ ப்ரொஜெக்ட் பண்ணி அவர் பாட்டுக்கா ஏதோ நினைச்சிட்டு Deepak ப்ரோ அவர் பாட்டுக்கா போறாரு, இதுக்குள்ள என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Deepak ப்ரோ ஒரு மாதிரி வந்துட்டு அவர் வந்துட்டு அவர் தான் லீட் பண்ணணும், அவர் தான் எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொன்னு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிராசரி எடுக்கிறதுக்கு முன்னாடி பிளான் போட்டிருப்பாங்க, இதெல்லாம் எடுக்கணும் அதெல்லாம் எடுக்கணும் இதெல்லாம் எடுக்கணும்ட்டு. அப்போதைக்கு வந்துட்டு உள்ள போயிட்டு எது எது எடுக்கணுமோ அதை இதெல்லாம் எடுக்காம வந்த Deepak வந்துட்டு யாருமே எதுவுமே கேட்கல. இதே வந்துட்டு அந்த இடத்துல நான் இருந்திருந்தேன்னா Deepak வந்துட்டு என்னங்க சொன்னதே எடுக்கல, சொல்ல இதெல்லாம் போய் எடுத்து வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவர் கோவப்பட்டிருப்பாரு. கண்டிப்பா அவர் வந்துட்டு கோவப்பட்டிருப்பாரு. இதை வந்துட்டு அவரு கண்டிப்பா கோவப்பட்டிருப்பாரு. ஆனா நம்மளாம் வந்துட்டு அதை அனுசரிச்சு போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Sivakumar வந்துட்டு சொல்றாரு. நேற்று அவர் தான் லீட் பண்ணாரு, அவர் தான் ஒரு டீச்சிங் பண்ணாரு, அவர் தான் லீட் பண்ணி சொல்லிட்டு இருந்தாரு இதெல்லாம் எடுக்கணும்னு. ஆனா விஜய் விஷால் நல்லதெல்லாம் எடுத்து போட்டு நல்லதா எடுத்து வச்சுதான் அதுல இருந்து எல்லாமே வெளியில தூக்கி போட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Sivakumar வந்துட்டு நம்ம Ranjith அண்ட் Sathya சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சண்டை வந்துட்டு எங்க போய் முடியும்னு தெரியல. மேபி இந்த சண்டை வந்துட்டு வளர்ந்துகிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஏன்னா இன்னும் வந்துட்டு அந்த கான்வர்சேஷன் வந்துட்டு முடியல. இன்னொரு இப்போ வந்துட்டு நம்ம அடுத்து வந்துட்டு நம்ம விஷால்கிட்ட போயிருக்கு, பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா பாய்.